பேசினார். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். அங்கே தான் வந்து நிற்கிறேன் இந்த வருஷம். இதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. உண்மையுள்ள மனுஷன், சொல்லுங்க, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதம் பெறுவான். ஆமாம், பவுல் உத்தமும் உண்மையுமா ஊழியம் செஞ்சார். பவுல் சொல்றாரு, அந்த கஷ்டப்பட்ட ஜனங்கள் கொடுத்து நான் பரிபூரணம் அடைந்தேன், திருப்தியாக இருக்கிறேன் என்றார். கையை தட்டி. பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாருங்க. பைபிளில் பொய் எழுத முடியாது. அதுவும் பவுல் எழுதுனாருன்னா சோலி முடிஞ்சு இருக்கிறீங்களா? வேற எவனா யூதாஸ் எழுதுனா கூட நான் போயிட்டு போகுதுன்னு விட்டுறலாம். பவுல் எழுதுனா உண்மையை தான், சத்தியத்தை தான் எழுதுவார். ஏன்னா ஆமாம், அது ரொம்ப முக்கியம். அவர் ஒரு நல்ல ஊழியக்காரர். அவர் சொல்கிறாரு, நான் பரிபூரணம் அடைஞ்சேன், திருப்தி அடைஞ்சேன் அப்படின்றார். அதுதான் சொல்கிறேன், பவுலுடைய மன நிறைவு எவ்வளவோ அப்படி அவர் பரிபூரணம் அடைஞ்சிருக்கலாம். கொஞ்சம் கொடுத்தாலும் அவர் அதை பெருசாக பார்த்து திருப்தி அடைஞ்சிருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, பரிபூரணம் அடைந்தான், திருப்தி அடைந்தான். நீங்களும் அப்படித்தான். நீங்கள் எதில் பரிபூர்ணம் அடைகிறீங்களோ, எது திருப்தியோ அதுதான் திருப்தி. புரியுதுங்களா? உங்களுக்கு வேற லைஃபு, பவுலுக்கு வேற லைஃப். உங்கள் லைஃப்பில் நீங்கள் எப்போ பரிபூரணம் அடைகிறீங்க, எப்போ திருப்தின்னு ஒத்துக்கிறீங்களோ அப்படி உங்களை ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி எதை திருப்தி நீங்கள் நினைக்கிறீங்களோ, எது பரிபூர்ணம் நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு கர்த்தர் தருவார். வார்த்தை இதுதான் பரிபூர்ணம், இதுதான் திருப்தி அப்படின்னுலாம் அவர் வந்து உங்களுக்கு ரூல்ஸ் போடலை. உங்கள் கெப்பாசிட்டி, நீங்கள் எது பரிபூர்ணம் நினைக்கிறீங்களோ, எது திருப்தி, எவ்வளோ வந்தால் திருப்தியாக இருக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு அவர் தர்ற வார்த்தை. அதனால் நான் விசுவாசிக்கிறேன், அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான். அந்த 2025 நம்ம ஊழியத்தில் ஒவ்வொருத்தரும் பரிபூரணம் அடையணும். கரங்களை தட்டி பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறணும். விட்டுறக்கூடாது, விட்டுறக்கூடாது. உண்மையாக இருக்கணும், பரிபூரணமாக ஆசீர்வாதமாக இருக்கணும், மிஸ் ஆயிடக்கூடாது. அநேகருக்கு சாட்சியாக இருக்கணும் எல்லா விதத்திலையும். அப்போத்தான் பெரிய ரட்சிப்பு உண்டாகும். புரியுதுங்களா? நம்ம மேலே பெரிய திட்டம் வச்சுருக்கிறார் பிரதர் அண்ட் சிஸ்டர். அதனால் பெரிய நோக்கம் இருக்குது. அதனால் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்போம். வாழ்க்கை சூப்பராக இருக்கும்.